ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வாழ்க்கையில் அடிக்கடி பயன்படுத்தப்படுற நம்ம சமையல் அறையிலேயே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மருந்து பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க சீரக தண்ணி. சாதம் வேக வைக்க, கறி சமைக்க, ரசம் செய்ய, எதுவாக இருந்தாலும் சீரகத்தை தவிர்க்க முடியாத ஒரு மசாலா. ஆனால் அதே சீரகத்தோட தண்ணி நம்ம உடம்புக்கு கொடுக்கும் பல நன்மைகளும் சில தீமைகளும் இருக்குது. நம்ம டெய்லி ஒரு டம்ளர் சீரக தண்ணி குடிக்கிறதால இதய தசைகளை வலுப்படுத்தவும் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும் முடியும் அப்படி சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, இந்த ஒரு டம்ளர் சீரக தண்ணி நம்ம உடம்புக்கு என்னெல்லாம் நன்மை தருது, என்னெல்லாம் கெடுதல் இருக்குது, இதை யாரெல்லாம் பயன்படுத்தலாம் யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறேன். மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜீரா இல்லைனா சீரகம் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த அற்புதமான சமையல் பொருள் ஒரு முக்கிய மூலிகையாக உள்ளது. நமது சமையல் அறைகளில் எப்போவுமே கிடைக்கும் இந்த சீரகம் உணவோட சுவையை கூட்டுவதற்கு தவிர பல மருத்துவ பயன்பாட்டிலையும் இதை நம்ம பயன்படுத்திட்டு வந்துட்டுருக்கோம். சீரகத்தை ஒரே இரவில் தண்ணீரில் ஊற வச்சு ஜீரக தண்ணீராக உட்கொள்வது நம்ம உடலுக்கு எண்ணற்ற நன்மைகளை வழங்குது அப்படின்னு ஒரு ஆய்வில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஜீரக தண்ணீர் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக ஆயுர்வேத மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருது. மேலும் இதில் அனைத்து ஊட்டச்சத்துக்களும் உடலுக்கு மிகவும் நல்லது அப்படின்னு அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாளும் ஒரு கிளாஸ் ஜீரக தண்ணீரை நம்ம குடிக்கிறதன் மூலம் நம்ம உடம்புக்கு தேவையான ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் இது பேணி காக்குது. இது உங்கள் இதயம், வயிறு, முடி அல்லது தோலுக்கு நன்மை பயக்கும். இப்படி எண்ணற்ற மருத்துவ பயன்கள் இந்த சீரக தண்ணியில் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. சீரகம் பொட்டாசியம் மற்றும் இரும்பு சத்துக்கான ஒரு சிறந்த மூலம்னு சொல்லப்படுது. இது உங்களோட உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்க உதவியாக இருக்குது. மேலும் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்குது மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. இது தொற்று நோயை உண்டாக்கும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராட உதவியாக இருக்குது. இது தவிர சீரகத்தில் மெக்னீசியம், கால்சியம் போன்ற பல்வேறு தாதுக்களும் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இதில் vitamin A, vitamin B, vitamin C ஆகியவையும் இருக்குது. இது தொற்று நோய்களை தடுக்க மிகவும் உதவியாக இருக்கும். இந்த சீரக தண்ணியை பச்சையாக இல்லாட்டி முழு சீரகமாக தான் பயன்படுத்தணும். வறுத்து இல்லைனா பொடியாக பயன்படுத்தினா அதில் இருக்கிற ஒரு சில ஊட்டச்சத்துக்களை நம்மளால் இழக்க நேரிடும். இந்த சீரக தண்ணியால் அழற்சி எதிர்ப்பு விளைவு அதிகமாகும். சீரக தண்ணியில் தைமோகுவினோன் அப்படின்ற சக்தி வாய்ந்த ரசாயன கலவை இருக்குது. இது கல்லீரலை அழற்சியிலிருந்து பாதுகாக்குது மற்றும் ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்துக்கும் இது உதவியாக இருக்குது. சீரக தண்ணீரோட அழற்சி எதிர்ப்பு விளைவுகள் வயிறு மற்றும் வயிறு வலி போன்ற பிற நிலைமைகள் தொடர்பான வலியை இது குறைக்கவும் உதவியாக இருக்குது. அதோட ஸ்பாஸ்மோடிக் எதிர்ப்பு பண்புகள் மாதவிடாய் பிடிப்பை குறைக்க உங்கள் மாதவிடாய் காலத்தில் உட்கொள்வது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வெதுவெதுப்பான சீரக தண்ணீரை குடிக்கிறதால வீக்கத்தை நம்மளால் குறைக்க முடியும். செரிமானம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை இது மேம்படுத்துது. சீரக தண்ணீரை உங்கள் வயிற்றில் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நன்மை பயக்கிற ஒரு விஷயம்னு சொல்லலாம். இது செரிமானத்தை மேம்படுத்த உதவுது. இது உங்கள் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தும் கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ் மற்றும் கொழுப்பை உடைக்கும் என்சைமன்கள் போன்ற சேர்மங்களை சுரக்க உதவியாக இருக்குது. இது கல்லீரலில் பித்த அமிலங்களின் உற்பத்தியை செயல்முறையை துரிதப்படுத்துது. அது மட்டும் இல்லைங்க, கொழுப்போட செரிமானத்திற்கும் இது உதவியாக இருக்குது. கூடுதலாக இது குடல் இயக்கத்தை மேம்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் அஜீரணம், வீக்கம் மற்றும் அமிலத்தன்மை போன்ற பிரச்சனைகள்லேருந்து விடுபட இது உதவியாக இருக்குது. இதில் சக்தி வாய்ந்த வாயு எதிர்ப்பு ரசாயனங்கள் இருக்குது. ஜீரக தண்ணீரில் எலுமிச்சை சாறு சேர்த்து பருகிறதால வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும் அதிக கலோரிகளை எரிக்கவும் நம்மளால் முடியும். இந்த சீரக தண்ணி நம்ம உட்கொள்றதால மாதவிடாய்களை ஒழுங்குபடுத்தவும் பாலூட்டும் தாய்மாருக்கும் இது உதவியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பெரும்பாலான பெண்கள் தங்களோட வாழ்க்கையில் சில நேரங்களில் ஒழுங்கற்ற மாதவிடாய் சுழற்சிகளை கடந்து செல்வாங்க. இது சில நேரங்களில் மிகவும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். சீரக தண்ணி சுழற்சியை ஒழுங்குபடுத்துது பெரும் உதவியாக இருக்குது. ஏன்னா இது கருப்பை சுருங்குவதற்கு காரணமாகுது. இது பொதுவாக சிக்கியுள்ள ரத்தத்தை வெளியெடுக்குது. இந்த சீரகத்தில் இரும்புச்சத்து அதிகம் இருக்கிறதால கர்ப்பிணிகள் மற்றும் பாலூட்டும் பெண்களுக்கு சீரக தண்ணீர் ரொம்பவே ஆரோக்கியமான பானம்னு சொல்லலாம். இது பாலூட்டும் சுரப்பிகளில் பால் உற்பத்திக்கு உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் கடத்த இது உதவுது. சீரகத்தோட வெந்தயத்தை வேக வச்சு தண்ணீரை நன்கு வடிகட்டி பருகி வந்தால் ஹார்மோன் சமநிலையின்மை பிரச்சனைகள் மற்றும் செரிமான பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கும். இந்த சீரக தண்ணீரில் கால்சியம், பொட்டாசியம், மக்னீசியம் மற்றும் செலினியம் போன்ற தாதுக்கள் நிறையவே இருக்குது. இது நம்மளோட சருமத்தோட புத்துணர்ச்சிக்கு உதவுது. இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே உங்கள் சருமத்தில் தெளிவான மற்றும் ஆரோக்கியமான பளபளப்பை பெற உதவுது. மேலும் இந்த சீரக தண்ணியில் ஏராளமான வைட்டமின் இ இருக்கு. இது முன்கூட்டிய வயதை தடுக்கும் ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டுள்ளது. வழக்கமாக ஒரு கிளாஸ் சீரக தண்ணீர் குடிப்பதால் உங்கள் சருமத்தில் தோன்றும் சுருக்கங்களை நம்மளால் தாமதப்படுத்த தாமதப்படுத்த முடியும். மஞ்சள் மற்றும் சீரக தண்ணீரை கலந்து கலவிய முகத்திற்கு பேக்காக பயன்படுத்தினா பளபளப்பான பொலிவு நம்ம மூஞ்சுக்கு கிடைக்கும். இந்த சீரகத்தில் பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. அது பருக்களை ஏற்படுத்தும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுது மற்றும் முகப்பருவை அழிக்க உதவுது. மேலும் எதிர்காலத்தில் வரும் வெடிப்புகளையும் தடுக்குது. ஃப்ரீ ரெடிக்கல்கள் அப்படின்றது நச்சுக்களை நமது உடல்ல நுழைத்து நம்ம சருமத்தோட புரதத்தை உடைக்குது. இது கரைகள் மற்றும் தளர்வான சருமத்தை ஏற்படுத்துது. சீரகம் ஒரு உணவு நார்ச்சத்து. நம்ம உடல்ல இருந்து இந்த நச்சுக்களை எளிதாக நீக்குது. சீரக தண்ணீர் சூட்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பானம் அப்படின்றதால இதை அதிகமாக பருகிறத நம்ம தடுத்துடணும். நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த சீரக தண்ணீர் வந்து பல பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டு இருக்கு. இதை குடிக்கிறதால உங்கள் உச்சந்தலையில் ஆரோக்கியத்தை பெரிதும் மேம்படுத்தும். இதில் புரோட்டீன் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது. இது முடி வளர்ச்சிக்கு உதவுது மற்றும் அவற்றை வேர்கள்ல இருந்து நிரப்புது. இது முடி உதிர்தலையும் கட்டுப்படுத்துது. உங்கள் தலைமுடிக்கு இதை பயன்படுத்துவதால் ஈரப்பதத்தால் அடிக்கடி ஏற்படும் முடி உதிர்வை குறைச்சி மென்மையாக நம்மளால் மாற்ற முடியும்.
பொடுகு போகணும்னு நினைக்கிறவங்க அதை எதிர்த்து போராடுறதுக்காக இந்த சீரக தண்ணீரை உங்கள் தலைமுடியில் கழுவலாம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல இந்த சீரகம் நேர்மறை நேர்மறையான விளைவை கொண்டிருக்கு. இது ஒரு இயற்கையான ஆக்சிஜனேற்றம் மற்றும் இதயத்தை பாதுகாப்பது மட்டும் இல்லாமல் பல இதய பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிப்பதிலும் ரொம்பவே உதவியாக இருக்குது. ஜீரக தண்ணீர் குடிக்கிறதால இதய தசைகளும் வலுப்படுத்தும், கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கும், கொழுப்பு சத்துக்கள் சேர்வதை விட தடுக்கும். இப்படி செய்கிறதன் மூலம் இரத்த உறைவு ஆகியவற்றை இது கணிசமாக குறைக்குது. ஜீரக தண்ணீரை காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறதால ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. இந்த சீரக தண்ணீர் குடிப்பது உடலில் இன்சுலின் உற்பத்தியை தூண்டுது. இது நீரிழிவு நோயால் கண்டறியப்பட்டவர்களுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா இது இரத்த சர்க்கரையை கட்டுக்குள்ளே வச்சுருக்கும். இது கிளைகோசைலேட் ஹீமோகுளோபின் அளவை குறைக்குது. ஒவ்வொரு சாப்பாட்டுக்கு பிறகு முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் சீரக தண்ணீர் குடிக்கிறது இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வச்சுருக்கோம் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் ஆய்வின் மூலம் நிரூபிக்கப்பட்டிருக்கு. ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவு ரொம்ப குறைவாக இருக்கிறத தவிர்க்க ஏற்கனவே நீரிழிவு மருந்துகளை சாப்பிட்டுட்டு இருக்கவங்க இந்த ஜீரக தண்ணியை அதிகமாக சாப்பிடக்கூடாது. இந்த ஜீரக தண்ணியில் இரும்புச்சத்து நிறைஞ்சிருக்கு. இது ரத்தத்தில் ஹீமோகுளோபின் உருவாவதற்கு தேவையான, மேலும் இது நம்ம உடல் முழுவதும் ஆக்சிஜனை கொண்டு செல்ல அவசியம். குறைந்த ஹீமோகுளோபின் அளவுகள் சோர்வு, பலவீனம், தலை சுற்றல் போன்ற இரத்த சோகையின் பல அறிகுறிகளுக்கு வழிவகுக்கும். ஜீரக தண்ணீரை தவறாமல் குளிச்சு வந்தால் இந்த அறிகுறிகள் சீக்கிரமே குறைஞ்சிரும். இப்போது இந்த ஜீரக தண்ணியோட தீமைகள் என்னன்னு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அதிகப்படியான உபயோகத்தால் பக்க விளைவுகள் ஏற்படலாம். ஜீரக தண்ணீரை ரொம்ப அதிகமாக குடித்தா வயிறு வலி, அமிலத்தன்மை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதிகமாக குடித்தா கருப்பை மீது அழுத்தம் ஏற்படும். கர்ப்பிணி மற்றும் அதிகமாக குடித்தா கருப்பை தசை சுருக்கம் ஏற்படும் அபாயம் இருக்குது. பாலூட்டும் தாய்மார்களுக்கு பால் சுரப்பை இது குறைக்கும் வாய்ப்பும் இருக்குது. மாதவிடாய் காலத்தில் மிக அதிக இரத்தப்போக்கு உள்ள பெண்கள் இந்த சீரக தண்ணீர் அதிகம் குடிக்கக்கூடாது. ஏன்னா சீரகம் ரத்தத்தை வடுக செய்யும். அப்படின்னா இந்த சீரக தண்ணியை எப்போ குடிக்கணும், எப்படி குடிக்கணும்னு நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. வெறும் வயிற்றுல காலை நேரம் ஒரு கப் சீரக தண்ணீர் போதுமானது. அதிகபட்சமாக ஒரு நாளில் ரெண்டு முறை தான் குடிக்கலாம். சூடான தண்ணீரில் சீரகம் ஊற வச்சு குடிக்கலாம், அல்லது இரவு முழுக்க ஊற வச்சு காலையில் குடிக்கலாம். இந்த சீரகம் நம்மளோட சமையலறை ரகசிய மருத்துவர் மாதிரி தான். சின்ன சின்ன உடல் பிரச்சனைகளுக்கு இது மிகச்சிறந்த மருந்து. ஆனால் எதுவாக இருந்தாலும் அளவுக்கு மேலே போனால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்றத போல தான். இதையும் அளவோடு பயன்படுத்தினா மட்டும்தான் நமக்கு நன்மை கிடைக்கும். நம்ம வாழ்க்கையை ஆரோக்கியமாக்கும் ஒரு எளிய வழி தான் இந்த சீரக தண்ணி. இந்த ஜீரக தண்ணியை உங்களோட லைஃப்பில் ரெகுலராக நீங்கள் குடிச்சிட்டு இதை சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மை அதிகமாக தெரியுது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.